Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன். ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம வந்து ஜார்ஜியன் கேலண்டர் அப்படின்றது ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாருங்க, மகர சங்கராந்தி, அதாவது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம், இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி விழாவா கொண்டாடுவாங்க, பண்டிகையா கொண்டாடுவாங்க. அந்த மகர சங்கராந்திக்குனே ஒரு புருஷன் அப்படின்றது இருக்கான். இந்த முறை அந்த மகர சங்கராந்தி புருஷன் பேர் என்ன அப்படின்னா மந்தன். அவன் என்ன வாகனத்துல வரான், என்ன ஆயுதம் ஏந்தி வரான், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த திக்கு நோக்கி வரான், எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா அவன் உதிக்கிறான் அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன இந்த வருஷம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எது எதுல கவனமா இருக்கணும், இப்படி பலவிதமான பலன்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாருங்க, கொங்கு இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகர சங்கராந்தி புருஷனோட பலன்கள் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பழமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். 2000 வருடத்துக்கும் மேலாக இந்த பலன்களை தான் ஃபாலோ பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இப்ப வந்து பாருங்க, இந்த பொங்கல் அப்படி வருது அப்படின்னா அன்றைய தினம் காலையில போயிட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா, விநாயகர் கோயில் இருக்கா, அங்க போயிட்டு ஐயர்கிட்ட பெரியவங்க கேட்பாங்க. இப்ப எங்க பாட்டி எல்லாம் கேட்டதை நான் பார்த்திருக்கேன். என்னங்க இந்த முறை மகர சங்கராந்தி புருஷன் என்ன ஒரு ரூபத்துல வரா, என்ன வாகனம் ஏந்தி வரா, இந்த மாதிரி. இப்ப என் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பேத்தி வந்து ரிஷபராசி, ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு, ஏன் இன்னொரு பேத்தி மேஷராசி, மேஷராசிக்கு எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் வந்து பலன் கேட்டு வருவாங்க. நீங்களும் அதை வந்து கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஒரு பழமையான பலன்களை அறியக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க ராசிக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த வருஷத்துக்கு மகர சங்கராந்தி புருஷன் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறான், என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்றா அப்படின்றத சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, கடன் வழக்கு விஷயங்களில் முன்னேற்றம். இப்ப பெருத்த லெவல்ல கடன் வாங்கி இருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வேலை அப்படின்றது நடக்கும். யாரோ உங்ககிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஏதோ கொஞ்சமாவது கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துக்காக கோர்ட்ல கேஸ் இருக்குங்க, அது வந்து டிவோர்ஸ் கேஸா இருக்கலாம், இல்ல சொத்து பத்து கேஸா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா என் குழந்தைங்க எனக்கு வேணும் அப்படின்ற உரிமை கோரிய கேஸ், எந்த கேஸா இருந்தாலும் அதுல முன்னேற்றம், அந்த ஜட்ஜ்மெண்ட் நம்மளுக்கு ஃபேவரா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேலை மாற்ற வாய்ப்பு. நீங்க ஒரு தொழில் செய்றீங்க இல்ல ஒரு வேலை செய்றீங்க அப்படின்னா அந்த தொழிலையே மாத்துறதுக்கான வாய்ப்பும், ஒரு வேலையில இருந்து சம்பந்தமே இல்லாம இன்னொரு வேலை மாறுறதுக்கான வாய்ப்பும், அதே வேலையா இருக்கலாம். இல்ல உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னா நீங்க வந்து ஒரு மருத்துவரா தொழில் செய்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபேஷன் டிசைனிங் ஒரு பேஷன் வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் அட போய் மருத்துவரா போர் அடிச்சு போச்சு, பேஷண்டோட கஷ்டத்தெல்லாம் கேட்டு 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 கொஞ்சம் ஜாலியா இருக்கலாம், ஃபேஷன் டிசைனிங் லைன்ல போகலாம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதுல நம்ம டெவலப் ஆகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து மாறுறதுக்கான, தொழிலே மாறுறதுக்கான, மாத்துறதுக்கான, வேலை மாறுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு அப்படின்னு சொல்றாரு. உடல் நலத்தில் கவனம் தேவை அப்படிங்கிறாங்க. ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்ற தேவை. முக்கியமா உடல் நிலையிலும் என்ன பிரச்சனையை பெருசா இவர் சொல்றாரு அப்படின்னா குடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்றாங்க. அப்ப வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்சரு, கேஸ்ட்ரைட்டிஸ், நெஞ்சு வந்து கரிக்கிறது, நெஞ்சு கொளுத்துறது, அதுக்கப்புறம் வந்து மலச்சிக்கல், லூஸ் மோஷன் ஆகுறது, இந்த இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஃபிளமேட்டரி பவுல் டிசீஸ், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி உங்களோட சேவை மனப்பான்மை அதிகரிக்கும் அப்படிங்கிறாரு. சேவை மனப்பான்மை அப்படின்னா நிறைய கன்னி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பர்த்டேவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல செலிப்ரேட் பண்றது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமண நாள ஒரு முதியோர் இல்லத்துல செலிப்ரேட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வாங்க பாத்தீங்களா. சாப்பாடு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களோட சேவை மனப்பான்மை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாரு. பொதுவாவே வந்து பாருங்க, கன்னிராசி அன்பர்கள் பிரயாணம், பிரயாணம் சார்ந்த கவனம், ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் அப்படின்றது வேணும். கணவன் மனைவி உறவு முறையில வந்து பாத்தீங்கன்னா விட்டு கொடுத்து போறது அப்படின்றது வேணும். விட்டு கொடுத்து போல அப்படின்னா விரிசல் வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. ஆக விட்டு கொடுத்து போயிடுங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். அதுக்கப்புறம் பெரிய லெவல்ல நான் முன்னமே சொல்லிட்டேன், கடன் வாங்காதீங்க, கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க அப்படின்னு. உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் வேற லெவல்ல இருக்கும், அதிகரிக்கும். எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்கதான் தோத்து போயிடுவாங்க, நம்ம பெருசா உங்ககிட்ட தோக்கணும்ன்ற அவசியம் இல்லை, தோக்குறதுக்கான சந்தர்ப்பமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு, கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறதுக்கான வாய்ப்பு, வெளிநாடு படிக்கிறதுக்கு போகலாம், வேலை நிமித்தமா போகலாம், ஒரு தொழில் ரீதியா போகலாம். இல்ல வந்து பாருங்க, நீங்க ஒரு கன்சர்ன்ல வேலை செய்றீங்க, அந்த ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து வெளிநாட்டுக்கு அமுச்சு வச்சாங்க அப்படின்ற அமைப்பு நிறைய பேருக்கு உண்டுங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் மெடிசன் சார்ந்த படிப்புக்கு ஃபாரின் போறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ப்ரெஷர்ஸ் அதிகமாகும், வேலை பளு அதிகமாகும். அதனால ஒரு விதமான மனக்குழப்பம், ஃப்ரஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. பொதுவா வந்து வேலை பளு அதிகமாகுது அப்படின்னா கூட அதை கஷ்டப்பட்டு செய்யாதீங்க, இஷ்டப்பட்டு செய்றீங்க அப்படின் போது மென்டலி நம்மளுக்கு ப்ரெஷர் இருக்காது. நம்ம இஷ்டப்பட்டு செய்யறோம் அப்படின்னும் போது பின்னாடி பெருத்த லாபம் அப்படின்றது வரும். நல்ல லாபம் வருது, நல்ல காசு வருது அப்படின்னா சந்தோஷம் அது கூடவே வரும் இல்லைங்களா? காசோடவே கூட வர்றது என்ன அப்படின்னா சந்தோஷம் நிறைய பேருக்கு. ஆக சந்தோஷம் அப்படின்றது வரும். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய தொழிலுக்கு உங்களோட தம்பி தங்கச்சி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முழு முதற் சப்போர்ட்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் அறிவுனாலையும் எழுத்தாற்றலினாலையும் நான் நிறைய விஷயத்த சாதிச்சிட்டேங்க, இந்த விஷயத்த நான் செஞ்சேன், இந்த லாபத்தை அடைஞ்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, என்னுடைய அதிகப்படியான தன்னம்பிக்கையும் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, பூர்வீகம் சார்ந்து சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்கு அப்படின்னா நிறைய பேருக்கு அது கைக்கு வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு. குழந்தை இல்ல அப்படின்னு வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான பிராப்தம் உண்டு. குழந்தை ரீதியா, பிள்ளைங்க ரீதியா ஆல்ரெடி குழந்தைங்கள்லாம் இருக்குங்க.
பிள்ளைங்கன்னு சொல்ல முடியாதுங்க, அதுங்க தொல்லைங்களா தான் தொல்லைங்கன்னு தான் சொல்லணும். அதுங்கள அவ்வளோ என்ன தொல்லை பண்ணுதுங்க, அவ்வளோ என்ன அமக்கலம் பண்ணுதுங்க, அதுங்களால எனக்கு நிம்மதியே இருக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னாலும் இப்ப அதுங்களால சந்தோஷம் வந்துருமா அப்படின்னா இல்லைங்க. அதுங்க 100 தொல்லை பண்ணுச்சுங்க அப்படின்னா 50 தொல்லை அதுங்க பண்ணாதுங்க, 50 தொல்லை தான் பண்ணும். ஏதோ ஒரு விதத்துல ரிலீஃப் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புங்க. ஓகேங்களா? நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு காதல் வயப்படுவாங்க. ஒரு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறாங்க அப்படின்னா பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நீட்டு, ஜேஇ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி கிட்ட ஓரளவுக்கு விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அன்பு அப்படின்றது மலரும், பிரச்சனைகள் அப்படின்றது மாறும். ரொம்ப இளம் வயசு, திருமண வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல திருமண வரன் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, ரெண்டாவது திருமணம் இளைய கலத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டாவது திருமணம் ஒரு நல்ல வரன் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். நம்மளோட பிசினஸ் பார்ட்னருக்கும் நமக்கும் ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது மலரும். விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா, ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா முன்னேற்றம் அப்படின்றது கேரண்டி. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நான் ஆல்ரெடி சொன்ன உடல் சார்ந்த உபாதைகள் சிலது, அதிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குடல் பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வேணும். அப்ப என்ன பண்ணணும்? முதல்ல டைம்க்கு சாப்பிடணும், வெளிய உணவுகளை தவிர்க்கணும். சில பல தீய பழக்க வழக்கங்கள் இருக்கு அப்படின்னா அதை விட்டுடணும். விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்றோம் அப்படின்னா இந்த வருடம் நமக்கு இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா என் பிள்ளை வந்து நீட் எழுதுதுமா, பிள்ளைக்கு MBBS seat கிடைக்குமா, ஆல்ரெடி எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா, அடுத்து வர ஒரு மனைவி ஒரு வரன் நல்ல வரனா அமையுமா, குழந்தை இல்ல அப்படின்னு ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த காலகட்டம் நாங்க குழந்தையின்மைக்கு பண்ற வைத்தியம் சக்சஸ் ஆகுமா, பூர்வீக சொத்து இருக்கு, அது கோர்ட்ல இருக்கு, அந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு ஃபேவரா வருமா, இப்படி பல கேள்விகளுக்கு தீர்வு எது அப்படின்னா உங்க சுய ஜாதகம். உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி பல கேள்விகள் சூக்ஷ்மமான விஷயங்களுக்கும் தீர்வு அப்படின்றது சொல்லிட முடியும். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கணும், உங்களோட horoscope பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.